Nee Naan Kaadhal சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமா? இன்னைக்கு பெருசாக ஒன்றும் நடக்கலைங்க, சும்மா தான் சில சீன்ஸ்லாம் நடந்துச்சு, சொல்லிக்கும்படி அவ்வளோக்கா ஒன்றும் இல்லை. ஸோ நம்ம நேற்றே ப்ரொமோவில் பார்த்துருப்போம். இப்போ நம்ம ஹீரோவோட குடும்பத்துக்கு பத்திரிக்கையை வைக்கிறதுக்காக ஒரு ஃபேமிலி வராங்க. ஸோ அவங்க பையனுக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப நல்ல பொண்ணாக பார்த்துருக்கோம், அவங்க என் பையனுக்கு தேவையானது எல்லாமே அவங்களே தேடி தேடி செஞ்சு கொடுக்குறாங்க, ரொம்ப நல்ல ஃபேமிலியாக இருக்குது. அதே ஃபேமிலியில் இன்னொரு பொண்ணு இருக்குது, அதை வேணும்னா உங்கள் பையனுக்கு கேட்கலாமா அப்படின்னு ஒரு பிட்டை போட்டு விட்டுறாங்க. நம்ம ஹீரோவோட சித்தப்பாவும் சரி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கே தாங்க லைட்டாக பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு. அது எப்படி மூத்தவன் இருக்கும்போது இளையவனுக்கு நீ பொண்ணு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், அவன் தான் கல்யாணங்கிற பேச்சை எடுத்தாவே இப்படி நம்மளை எதிரி மாதிரி பார்க்குறானே, அவனுக்கெல்லாம் எப்போ கல்யாணம் நடக்கிறது, நம்ம பையனுக்கு வயசாயிடாதா, நம்ம பையன் எப்பயோ கல்யாண வயசுக்கு வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் பேசிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. ஸோ இங்கே நம்ம ஹீரோயினோட தங்கச்சி அக்காவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ மாப்பிள்ளை ஃபோட்டோவெல்லாம் வச்சு பார்த்துக்கிட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கும் நம்ம ஹீரோவோட தம்பி மேலே தான் ஆசை இருக்குது, அவங்களும் அதை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஹீரோவோட தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயினோட அக்காவை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க அம்மா, அதாவது ஹீரோவோட சித்தி வந்து என்னடா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ போயிட்டு உங்கள் அண்ணங்கிட்ட கல்யாணத்தை பற்றி பேசு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அவர் போகிற நேரத்தில் தனியாக போகாமல் நம்ம ஹீரோவோட அக்காவையும் அழைச்சிக்கிட்டு போய் பேசுகிறாங்க. ஹீரோ கல்யாணம் அப்படின்னு பேச்சு எடுத்தாவே அவருக்கு என்னமோ மாதிரி ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த பேச்சையே விட்டுறாங்க. ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்ட்ராக்டை வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணார் இல்லையா? ஸோ அப்போ அவருக்கு ஒரு எதிரி இருக்கார் இல்லையா பிஸ்னஸில். ஸோ அவர் ஃபோன் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ கிட்ட தப்பு தப்பாக திட்டுறாப்புல. ஸோ நீ வந்து பார்த்திங்கன்னா ஏதோ லஞ்சம் கொடுத்து தான் வாங்கியிருக்க என்கிட்ட வந்த கான்ட்ராக்டை அப்படி இப்படின்னு பேசுகிறாப்புல. நம்ம ஹீரோ போய் உன் வேலையை பாடுறா அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு கட் பண்ணிடுறாப்புல. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி இது தாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு.